ஏதோ தேர்தலுக்காக கூட்டணி நினைச்சுக்காதீங்க உழவு பிரிவு காவலர் தமிழக காவலர்லாம் அண்ணன் என்னை எப்பவோ கூப்பிட்டு இருக்கணும் தம்பிய வாடா கூட நின்றான்னு சொல்லி இருக்கணும் அண்ணன் தாமதமாக கூப்பிட்டாலும் எங்க அண்ணன் கூப்பிட்டுட்டாரு தேர்தலுக்காக இல்ல நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணுங்கிறது இல்ல நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கணுங்கிறது இல்ல எங்க அண்ணன் சந்தமளன் சீமான் இந்த முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும் அப்படின்னா அண்ணன் வந்து சென்னை பக்கம்லாம் நிக்க கூடாது உங்களை நேசிக்கிறவங்க எல்லாம் தென் தமிழகத்திலையும் தான் இருக்கும் நீங்க அங்க இருக்க கூடாது எந்த தொகுதினு சொல்லுங்க கூட்டணி தேசிய கட்சியோட திராவிட கட்சியோட கூட்டணி இருக்கேடா தம்பி அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்துருவான் செல்வகுமார் யார் இன்னைக்கு தமிழகத்தில் மக்கள் பிரச்சனைகளுக்காக களமாடுகிற ஒரே ஒரு ஆம்பளை சிங்கம் அண்ணன் சீமான் யார் இன்னைக்கு இருக்காங்க மீடியாவுக்கு முன்னாடி அத்தனை கேள்விகள் எத்தனை வழக்குகள் உள்ள பூந்து போய் காவல்துறை வந்து பேப்பரை ஒட்டுறீங்க இனிமே ஒட்ட முடியாது உங்களால் அதை கிழிக்கிறதுக்கு அண்ணனுடைய காவலர்கள் அங்க இருக்க காவலர்கள் தேவையில்லை எங்களுடைய மஞ்சள் படை அதை கிழித்து தூள் தூள் எவ்வளவு அநியாயம் அதை தட்டி கேட்டால் வந்து அசிங்கப்படுத்துகிற கேவலப்படுத்துகிற வேலையை வரும்போதே சொல்றோம் அங்க போய் நீ ஏதாவது சட்டமன்ற உறுப்பினராக்குமே கூட்டணி அப்படி பிள்ளை எதுவும் சொல்லிராத எனக்கு கொடுக்கிற இன்ஸ்ட்ரக்சன் நான் சட்டமன்ற உறுப்பினராக வரல எங்க அண்ணன் மாதிரி மக்களுடைய பிரச்சனைகளுக்காக அந்த மக்கள் பிரச்சனைகளை களைவதற்காக என் சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது சமூகத்திற்காக நாம் களமாட வேண்டும் தமிழகம் முழுக்க இந்த மக்கள் அறியப்படாமல் இருக்கிறார்கள் இந்த மக்களுக்காக நாம் களமாட வேண்டும் வந்தனே தவிர நான் சட்டமன்ற உறுப்பினர் அதனால என்னை யாரும் பயமுறுத்த முடியாது நேரத்தில் அண்ணன் எங்களுடைய குரலாக தமிழர் தேசம் கட்சியினுடைய குரலாக வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய குரலாக அண்ணன் ஒழிக்கணும் இப்ப கூட நான் சீக்கிரம் ஏன் தெரியுங்களா முடிச்சுக்கிறேன் தம்பி செல்வா சுருக்கமா முடிச்சிருவாண்டா அப்படின்னாரு அண்ணன் பக்கத்துல உட்காந்து இருக்காங்க லைட்டா சொல்றாரு தம்பி சீக்கிரம் முடிச்சிருவா சுருக்கமா முடிச்சிருவான் அண்ணனுடைய ஆணைக்கிணங்க இங்க கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் எனது மூத்த குடும்ப உறுப்பினர் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சம் நிறந்த நன்றியை தெரிவித்து கொண்டு எப்போதுமே உங்கள் மனசில் இருக்கணும் இந்த மஞ்சள் படை நான் சொன்னது ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும்தான் நூற்றி அறுபத்தி மூணு கிராமம் உங்கள் தம்பி நேரடியாக போயிருக்கேன் வளையர் வாழ்வுரிமை மாநாடு என்கிற பேரிலே தென் தமிழகத்திலே ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு கிராமங்களுக்கு நேரடியாக சென்றிருக்கிறேன் அத்துணை கிராமமும் உங்களுடைய கிராமம் உங்களுடைய கிராமம் மதுரையில் ஒரு ஆறு பட தம்பின்னு சொன்னீங்கன்னா நிற்பேன் குறைஞ்சபட்சம் ஐநூறு பேர் ஆயிரம் பேத்தோடு தான் நிப்பேன் அண்ணன் வந்து என்ன வேணாலும் பேசிட்டு பாதுகாப்பா போலாம் நம்ம தம்பிங்க பாதுகாப்பா அனுப்பி விடுவாங்க ஆகையால நீங்க தொடர்ச்சியா இந்த திராவிட அரசியலுக்கு எதிராக திராவிட மாடலுக்கு எதிராக நான் திட்ட மாட்டேன் எங்க அண்ணன் திட்டுவார் நான் ரசிப்பேன் அங்க உட்காந்து இப்ப ரசிப்பேன் என்ன பிரசனமோ எங்க அண்ணன் பேசுவார் அவருக்கு வழிவிட்டு வந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே அனைத்து தமிழர் தமிழர் தேச கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் நான் தமிழர் தம்பி தங்கைகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்